வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தகப்பனாக இருக்கக்கூடியவர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு நிச்சயமாக உபதேசம் செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். வஸ்ஸா பிஹா இப்ராஹீமு பனீஹி வ யாகூப் யா பனிய இன்னல்லாஹ அஸ்தஃபா லகுமுத்தீன ஃபலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தன்னுடைய வாரிசான பிள்ளைகளுக்கு உபதேசம் செய்கிறார்கள். எப்படி என்பதாக சொன்னால், அல்லாஹ் உங்களை இந்த மார்க்கத்திலே தேர்ந்தெடுத்திருக்கிறான், அதனால் முஸ்லீம் அல்லாதவராக இறந்து விடாதீர்கள், முஸ்லீமாக மரணிக்கே வேண்டும் என்பதாக தன்னுடைய பிள்ளைகளுக்கு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் உபதேசம் செய்ததை அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று குடும்பத்துக்கும் உபதேசம் செய்ய வேண்டும். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான், வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாத்தி, உங்களுடைய குடும்பத்தை தொழுகையை கொண்டு ஏவுங்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். கண்ணியத்துக்குரியவர்களே, லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய பிள்ளைக்கு உபதேசத்தை செய்ததை அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய பிள்ளைக்கு உபதேசம் செய்தார்கள், ஆனால் கேட்கவில்லை. ஏன் அவர்கள் கேட்கவில்லை என்பதற்கும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகன் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தந்தை சொன்ன அந்த உபதேசத்தை நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகன் ஏன் கேட்கவில்லை என்ற காரணத்தையும் அல்லாஹ் சொல்லும் போது சூரத்துல் அஸ்ரிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். ஒரு அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக மனிதன் நஷ்டத்திலே இருக்கிறான். இல்லல்லதீன ஆமனு வ அமிலு ஸ்வாலிஹாத்தி வ தவாஸோ பில் ஹக்கி வ தவாஸோ பிஸ் சப்ர். அதாவது வ தவாஸோ பில் ஹக்கி, உண்மையை கொண்டு ஒவ்வொரு ஒருவருக்கு ஒருவர் உபதேசம் செய்து கொள்ளுங்கள். வ தவாஸோ பிஸ் சப்ர், அந்த உபதேசத்தை யார் கேட்பார் என்பதாக சொன்னால் பொறுமையாக இருக்கிறார்களே அவர்கள்தான் கேட்பார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் பொறுமையாக இருந்ததனால் அந்த உபதேசத்தை கேட்டார்கள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகன்கள் உபதேசத்தை கேட்டார்கள் பொறுமையாக இருந்ததனால். ஆனால் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகன் பொறுமையாக இல்லை. இன்னொன்று, உபதேசம் செய்வதற்கு ஒரு மனிதனிடத்திலே உள்ளத்திலே இரக்கம் இருக்க வேண்டும். அதையும் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். வதவாஸோ பில் மர்ஹமதி, அல்லாஹ் குர்ஆனில் இப்படி சொல்லி காட்டுகின்றான் பாருங்கள். வதவாஸோ பில் மர்ஹமதி, உபதேசம் செய்பவருக்கு உள்ளத்திலே இரக்கம் இருக்க வேண்டும். அந்த உபதேசத்தை யார் கேட்கிறாரோ அவருக்கு பொறுமை இருக்க வேண்டும்.
கண்ணியத்துக்குரியவர்களே, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மனைவியையும் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மனைவியையும் அல்லாஹ் சொல்லும் போது அவர்கள் மா இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் ஏன் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தன்னுடைய மனைவிக்கு உபதேசம் செய்தார்கள்? பில் மர்ஹமத்தி, அவர்களுடைய உள்ளத்திலே இரக்கம் இருந்தது. அதே போன்றுதான் ஒரு சகோதரர் ஒரு செய்தியை சொல்லி காட்டுகின்றார் பாருங்கள். நீங்கள் அதாவது ட்ரெயினிலேயோ பஸ்ஸிலேயோ டிக்கெட்டு ரிசர்வ் பண்ணுவதாக இருந்தால், ரிசர்வேஷன் பண்ணுவதாக இருந்தால் தயவு செய்து ஜிபேயில் பண்ணாதீர்கள். ஏனென்றால் திருப்பி அதாவது அந்த பயணத்தை ரத்து செய்யும் போது, அதாவது பணம் செலுத்தி பயணத்துக்காக நாம் என்ன செய்து விட்டோம், கட்டணத்தை செலுத்தி விட்டோம். ஆனால் அந்த பயணத்தை ரத்து செய்யும் போது அந்த பணம் திரும்ப கிடைக்காது, ஜிபேயில் செய்யக்கூடிய அந்த பணம் திரும்ப கிடைக்காது என்பதாக ஒரு இஸ்லாமிய சகோதரர் ஒரு பதிவை போட்டிருந்தார். அவர் ஏன் இந்த உபதேசத்தை செய்கிறார்? பில் மர்ஹமத்தி, அல்லாஹ் சொல்கிறான் அல்லவா, உள்ளத்திலே கருணை இருந்தால்தான் உபதேசம் செய்ய தோன்றும், உபதேசத்தை கேட்பவர் பொறுமை இருந்தால்தான் அதை கேட்பார் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான் அல்லவா. அப்ப இவருடைய உள்ளத்திலே கருணை இருந்திருக்கிறது. நாம் ஏமாந்ததை போன்று பிறர்கள் ஏமாந்து விடக்கூடாது என்பதற்காக இந்த உபதேசத்தை சொல்கிறார். ஆனால் குர்ஆனில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? பொருளாதாரத்தை வீண் விரயம் செய்யாதீர்கள் என்பதாக சொல்கிறான். ஆனால் எந்த இடத்திலேயுமே அல்லாஹ் பொருளாதாரத்திலே மனித நஷ்டத்தில் இருக்கிறான், அதாவது மற்ற விஷயங்களிலே அவன் நஷ்டத்திலே இருக்கிறான், இளமையிலே நஷ்டத்திலே இருக்கிறான், முதுமையிலே நஷ்டத்திலே இருக்கிறான் என்பதாகெல்லாம் அல்லாஹ் சொல்லவில்லை. ஆனால் வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபி குஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான். இல்லல்லதீன ஆமனு, யார் நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் செய்தார்களோ அவர்களை தவிர என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே நமக்கு உபதேசம் செய்கிறான். அதாவது பொருளாதாரம் என்பது இந்த உலகத்திலே ஒரு நஷ்டமாக கிடையாது. நஷ்டம் என்பது மனிதனுக்கு பெரும் நஷ்டம் எது என்பதாக சொன்னால் அவன் காலத்தை நஷ்டமாக்குகின்றானே. எந்த காலத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான்? மறுமையின் காலத்தை சொல்லி காட்டுகின்றான். அதை தான் நமக்கு உபதேசமாக செய்கின்றான். கண்ணியத்துக்குரியவர்களே, பிள்ளைகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் என்ன செய்யுங்கள்? தகப்பனாக இருந்து ஒரு நல்ல உபதேசம் செய்யுங்கள். எப்படி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அதாவது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன்களும் எப்படி அல்லாஹ்விடத்திலே உயர்வை பெற்றார்களோ அதே போன்று உயர்வை பெறுவதற்கு அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். வதவாசோபில் ஹக்கி வதவாசோபில் சபுர் வதவாசோபில் பில் மர்ஹமா.
அதாவது இரக்கத்தை கொண்டு நீங்கள் உபதேசம் செய்யுங்கள், யார் பொறுமையாக இருக்கிறாரோ அவர்கள் கேட்பார்கள் என்பதாக அல்லாஹ் உபதேசத்தை பற்றி சொல்லி காட்டுகின்றான். அதனால் எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் அந்த வாய்ப்பை நிறைவேற்றுவதற்கு வாய்ப்பை தருவானாக என்ற துவாவுடன் முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.